அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம G P F advance இன்ஸ்டால்மெண்ட்டை ஏதோ ஒரு காரணத்துக்காக நிறுத்திட்டோம்னா அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்டால்மெண்ட்டு நம்பர் வந்து தவறாக வரும். உதாரணமாக இப்போ ஒன்றாவது இன்ஸ்டால்மெண்ட்டை பிடிக்கணுன்னா நம்ம நிறுத்திட்டோம், அடுத்து ஒன்றுன்னு தான் வரணும். ஆனால் அது ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் வந்து உட்காரும். அதனால் நமக்கு என்ன பிரச்சனை வரும்னா, அடுத்து நீங்கள் லோன் போடும்போது அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்டு அதில் சேர்ந்து வராது. இப்போ இந்த மாதிரியான பிரச்சனையை சரி செய்கிறதுக்கு ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸில் ஒரு சின்னதாக ஒரு ஆப்ஷன் நீங்கள் மாற்றிட்டிங்கன்னா சரியாயிடும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனிஷியேட்டருடைய ஹெச்ஆருக்கு போங்க. ஹெச்ஆரில் அட்வான்சஸ் போங்க. அட்வான்சஸில் போயிட்டு அட்வான்ஸ் டீட்டெயில்னு இருக்குது பாருங்கள், அது உள்ளே போங்க. அது உள்ளே போனோடனே எம்ப்ளாயி ஐடி கொடுத்து கீழே கோ கொடுத்துட்டு ஆக்ஷன் கொடுத்துட்டு அடுத்து வரக்கூடிய பேஜில் நீங்கள் என்னென்ன லோன் போட்டிருக்கீங்களோ அந்த டீட்டெயிலெலாம் அந்த லிஸ்ட்டு வரும். அதில் நாம் எந்த ஜிபிஎஃப்போட இன்ஸ்டால்மெண்ட்டை நிறுத்தணுமோ அதனுடைய அப்டேட்னு இருக்கும். அந்த பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கடுத்து பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கீழே பார்த்துட்டே வந்தீங்கன்னா அட்வான்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிரியேட் அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஒரு கீழே ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்பொழுது ADJUSTMENT டைப் நீங்கள் எப்படி அட்ஜஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்ற அடுத்த ஆப்ஷன் நீங்கள் ஃபில் பண்ணணும். அதில் கடைசியாக இருக்கும் ஸ்டாப்பேஜ் ஆஃப் ரெக்கவரி, அதை கொடுத்தீங்கன்னா அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் ஆர் இன்ட்ரெஸ்ட் எது நம்ம பெரும்பாலும் ஜிபிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட்லாம் ஒன்றும் வர வாய்ப்பு இருக்காது, பிரின்சிபல் மட்டும்தான். ஆகவே நம்ம என்ன பண்ணணும், பிரின்சிபலாக இன்ட்ரெஸ்ட்டான்ற ரெண்டு ஆப்ஷனில் பிரின்சிபல் செலக்ட் பண்ணிடணும். பிரின்சிபல் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வரக்கூடியது ADJUSTMENT பீரியடு, எந்த மாதத்தோட அட்வான்ஸை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண போகிறீங்க. உதாரணமாக நான் பிப்ரவரி மாதம் சம்பளத்தில் நிறுத்தணும் அப்படின்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்ற ஆப்ஷனை நான் செலக்ட் பண்ணிடணும். ஆ சரி, அது எந்த மாதத்தில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண போகிறீங்க? இது டெலிட் கிடையாது, ADJUSTMENT அப்படின்றதுனால இந்த இன்ஸ்டால்மெண்ட்டை வேற ஒரு மாதத்தில் நீங்கள் வந்து சேர்த்து பிடிக்கணும். அதான் இதனுடைய மீனிங். அப்படி பிடிக்கும்பொழுது அடுத்த மாதமே நீங்கள் பிடிக்கணும்னாலும் பிடிக்கலாம், இல்லை அடுத்த மாதம் எனக்கு சுமையாக இருக்கும் அப்படின்னா பெரும்பாலும் எல்லாருமே ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது ஒரு ஆண்டுக்கு ஒரு முறையோ நம்ம பார்ட் ஃபைனலோ அல்லது டெம்பரரி அட்வான்ஸோ போடுறவங்களா தான் இருப்போம். அப்போது கடைசி இன்ஸ்டால்மெண்ட்டில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொண்டு வரலாம். ஆனால் அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா கடைசி இன்ஸ்டால்மெண்ட் அட்ஜஸ்ட் பண்ணும்பொழுது நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற அந்த அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்டு ஜீரோன்னு இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. சரி, கடைசி இன்ஸ்டால்மெண்ட்டில் அவுட்ஸ்டாண்டிங் நம்ம கண்டிப்பாக ஜீரோ தான் காட்டும், அதனால் அது அட்ஜஸ்ட் ஆகாது. அதுக்கு முதல் மாதம் கொடுக்கலாம் அப்படின்னா அது ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டு தான் உங்களுக்கு பேலன்ஸை காட்டும், அதுவும் அட்ஜஸ்ட் ஆகாது. அப்போ கடைசி மாதத்துக்கும் முதல் மாதம், அதுக்கு முதல் மாதம், கடைசியிலேருந்து ஒரு மூணாவது மாதத்தில் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அட்ஜஸ்ட் ஆகும். அதுலேருந்து நீங்கள் எத்தனை மாதத்துக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணாலும் பண்ணலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி இன்ஸ்டால்மெண்ட் முப்பத்தி ஆறாவது இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு பதிலாக அந்த கடைசியோட முப்பத்தி ஆறாவது இன்ஸ்டால்மெண்ட் முடியுது. நான் அட்ஜஸ்ட் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாவது இன்ஸ்டால்மெண்ட்டில் அதை அட்ஜஸ்ட் பண்ண போகிறேன். இப்போது ADJUSTMENT இன் அட்ஜஸ்டட் இன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் தான் நம்ம வந்து அந்த முப்பத்தி ஆறாவது இன்ஸ்டால்மெண்ட்டு கடைசி இன்ஸ்டால்மெண்ட்டு முப்பத்தி நாலு என்ன இன்ஸ்டால்மெண்ட் வரும் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எனக்கு அந்த முப்பத்தி நாலு இன்ஸ்டால்மெண்ட் வருது. நான் அந்த டேட்டை கொடுத்துக்கிறேன். கொடுத்த பிறகு கீழே ADJUSTMENT அமௌண்ட் அதுவே வந்துடும், இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டு. அப்புறம் இன்ட்ரெஸ்ட் கேட்கும் பாருங்கள், பெனல் அந்த பெ பேனல் இன்ட்ரெஸ்ட்டு, அது வந்து நோ தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா இன்ட்ரெஸ்ட்டு நம்ம பிடிக்க போகலன்னு நோ கொடுத்துட போகிறோம். நோ கொடுத்ததுக்கப்புறம் அந்த ரெஃபரன்ஸ் நம்பர், நீங்கள் இதுக்கு ஒரு ஆர்டர் போடுவீங்க, அது ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்தீங்கன்னா இப்போ ஒரு எரர் வருது பாருங்கள். இது ஏன் வருது அப்படின்னு சொன்னால், நீங்கள் பேரோல் ரன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒர்க்கை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. பேரோல் ரன் பண்ணிட்டதுனால நீங்கள் இந்த ப்ராசஸ் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு எரர் மெசேஜ் வருது. அப்போ அதுக்கும் நம்ம ஒரு சொல்யூஷன் இருக்குது. என்னென்னா, வழக்கமாக நம்ம GPF ADVANCE போடும்பொழுது பேரோல் ரன் பண்ணிட்ட பிறகு அட்வான்ஸில் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸில் போயிட்டு ரிவர்ட் டு பேரோல்னு ஒரு ஆப்ஷன், கடைசி ரிப்போர்ட் அதுதான்.
அதில் போயிட்டு நம்ம கொடுப்போம் இல்லையா, அதே ப்ராசஸ் தான் இதுக்கும் பண்ணணும். Transfer to payroll revert G P F அட்வான்ஸ்னு இருக்கு பாருங்கள், கடைசியில் ஒரு ஆப்ஷன். அது ஆக்ஷன் கொடுத்துட்டு எந்த எம்ப்ளாயிக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுமோ அந்த எம்ப்ளாயோட நம்பர் கொடுக்கணும். நம்பர் கொடுத்துட்டோம். அதுக்கு அடுத்தது என்ன லோன், அது loan type G P F temporary advance. நீங்கள் இங்கேயே வெளியிலே டைப் பண்ணிங்கனால கீழே லோடாகி கீழே வரும். செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ சப்மிட் கொடுத்துட்டு
மானிட்டர் ரெக்வஸ்ட் ஸ்டேட்டஸ் பாருங்கள்.
இப்படி கம்ப்ளீட் ஆகி போச்சுன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. திரும்பவும் நம்ம அதே அட்வான்ஸ் டீட்டெயிலில் போயிட்டு இப்போ பண்ண ப்ராசஸை திரும்பவும் பண்ண போகிறோம். Advance detail, employee I D, go கொடுக்குறோம். கீழே டீட்டெயில் வரும். எப்பயும் போல் ஆக்ஷன் நம்ம அந்த அட்வான்ஸ் டீட்டெயிலெலாம் வருது இல்லைங்களா, அதில் நம்ம எதை அட்ஜஸ்ட் பண்ணோம் அந்த லோனோட அப்டேட் கொடுக்குறோம். அந்த அப்டேட்டில் கடைசியாக இருக்கிற அட்ஜஸ்ட்மெண்ட் அட்வான்சஸ் ADVANCE ADJUSTMENT இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணுறோம். கிரியேட் அட்ஜஸ்ட்மெண்ட்டை கிளிக் பண்ணுறோம். ஏற்கனவே போனோம் அதே மாதிரி தான். ADJUSTMENT டைப்பு அதை செலக்ட் பண்ணி ஸ்டாப்பேஜ் அட்வான்ஸ்னு கடைசியாக ஒரு ஆப்ஷன் வரும் இல்லைங்களா, அதை செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸ்டாப்பேஜ் ஆஃப் ரெக்கவரி. அதன் பிறகு பிரின்சிபல் ஆர் இன்ட்ரெஸ்ட்னு இருக்கு இல்லையா, நம்ம பிரின்சிபல் தான் செலக்ட் பண்ணிக்க போகிறோம். பிரின்சிபல் செலக்ட் பண்ணிட்டோம். அடுத்தது ADJUSTMENT பீரியடு,
எந்த மாதத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணணுமோ, அதாவது நான் இப்போ அட்ஜஸ்ட் பண்ண போகிறது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
அதனால் அந்த பீரியடை நம்ம இங்கே என்டர் பண்ணுறோம். அடுத்து ADJUSTMENT இன், நான் எந்த மாதத்தில் அந்த டெலீட் பண்ணதை நிறுத்தினதை வந்து அட்ஜஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதுதான் எனக்கு முப்பத்தி நாலாவது இன்ஸ்டால்மெண்ட்டு. அந்த மாதத்தை இப்போ நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். பன்னெண்டு ஐஃபன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொடுத்து கோ கொடுத்தா கீழே வந்துடும். இப்போ செலக்ட் பண்ணிக்கிறேன்.
இந்த பேனல் இன்ட்ரெஸ்ட் இருக்குது இல்லைங்களா, டு பி சேஞ்ச், அது இல்லை நோ தான் நான் கொடுக்க போகிறேன். அது அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்தது இந்த ADJUSTMENT பண்ணுறதுக்காக ஒரு ப்ரொசீடிங் போகணும் இல்லையா, அந்த reference number reference number principal இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நேராக நான் அந்த நம்பர் கொடுத்துட போகிறோம். கொடுத்துட்டு ரிவ்யூ கொடுத்ததுக்கப்புறம் அப்ரூவ் குரூப் செலக்ட் பண்ண போகிறோம். அப்ரூவ் குரூப் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட போகிறோம். சப்மிட் கொடுத்துட்டு அடுத்த ரெண்டு லெவலில் நம்ம அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு திரும்ப கூட நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். எங்கே செக் எங்கே செக் பண்ணுறது? அதே அட்வான்ஸ் டீட்டெயிலில் போயிட்டு அவருடைய எம்ப்ளாயி ஐடியை கொடுத்து ஆக்ஷன் கொடுத்து வர வரக்கூடிய அடுத்த பேஜில் எந்த அட்வான்ஸோ அந்த அட்வான்ஸுக்கு நேராக இருக்கிற அப்டேட் ஐ அந்த பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணோம். பண்ணதுக்கப்புறம் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுது இல்லைங்களா, அந்த பேஜில் நம்ம எந்தெந்த மாதம் பிடிக்கிறோன்றது எங்கே பார்க்க முடியும்னா பிரின்சிபல் ரெக்கவரி ஷெட்யூல் ரெண்டாவதாக இருக்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதில் எங்கெங்கெல்லாம் நம்ம பிடிக்கணுமோ அதெல்லாம் காட்டும். பிடிச்சதெல்லாம் அமௌண்ட்டு போட்டு பக்கத்தில் கடைசியில் எஸ்ன்னு காட்டும். பிடிக்காதெல்லாம் ஜீரோ போட்டுட்டு நோன்னு காட்டும். இப்போ இதில் நான் முதல் ரெண்டாவது மாதத்தில் வந்து ஜீரோ காட்டுது. அடுத்து வந்து நான் முப்பத்தி நாலாவது இன்ஸ்டால்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டு சேர்ந்து பிடிக்கிற மாதிரி அதை காட்டியிருக்கோம். ஆனால் நோ தான் காட்டியிருக்கோம். நம்ம பிடிக்கும்போது பிடிச்சிக்குவோம். இதுதான் அட்ஜஸ்ட் பண்ணுறது. இதில் வந்து போடும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அவுட் அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட் கரெக்டாக வந்து உட்காந்துரும். ADJUSTMENT ஆகணுன்ற அமௌண்ட்டும் ADJUSTMENT ஆகிடும். இது ஏற்கனவே ஜிபிஎஃப் கரெக்ஷன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க, அதில் நம்ம சரி பண்ணிக்குவோம். ஆனால் இப்போ அந்த ஆப்ஷன்லாம் எடுத்துட்டாங்க. அதனால் வேறு வழி இல்லை, ADVANCE ADJUSTMENT இந்த ஆப்ஷனில் தான் நம்ம போய் அதை சரி பண்ணணும்.
எல்லாத்தையும் முடித்த பிறகு மறக்காமல் மார்க் ஃபார் ரீகால்குலேஷன் கொடுக்கணும். அதுக்கு முன்னால் நம்ம பேரோல் ரன் பண்ண பிறகு இந்த ப்ராசஸ் பண்ணுறதுனால ஏற்கனவே டியூஸ் அண்ட் டிடக்ஷனில் ஜிபிஎஃப் அட்வான்ஸ் வந்து ரெக்கவரி ஆகிருக்கும். இப்போ அதை வந்து நம்ம எப்பயும் போல் எலிமெண்ட் அண்ட் டெலீட்டில் போயிட்டு அதையும் டெலீட் பண்ணிட்டு ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரி நீங்கள் மார்க் ஃபார் ரீகால்குலேஷன் கொடுத்துட்டிங்கன்னா அடுத்து மாறி வரக்கூடிய ரிசல்ட்டில் GPF அட்வான்ஸும் வராது. அதே மாதிரி பிரின்சிபல் ரெக்கவரி ஷெட்யூல் சொன்ன இல்லைங்களா, அதில் போய் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு பிப்ரவரி மாதம் நோ காட்டி ஜீரோ இருக்கும். அதுக்கு பதிலாக முப்பத்தி நாலாவது இன்ஸ்டால்மெண்ட்டில் ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டு சேர்ந்து இருக்கும்.
நன்றி.